இன்னொரு விஷயம் தெரியுமாங்கய்யா? கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் குடிமக்கள் நடைமுறை நூல் விதி மூணின்படி அந்த கிராம நிர்வாக அலுவலர் எந்த கிராமத்தில் பொறுப்பு வகிக்கிறாரோ அந்த கிராமத்தில் தான் தங்கி இருக்க வேண்டும். இந்த சட்டப்பிரிவுப்படி அவங்களுக்கு போட்ட சட்டம், கிராம நிர்வாக அலுவலருக்கு போட்ட சட்டம் விதி மூணு. ஆ கிரா இன்னொரு சொல்றேன். ஆ கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் குடிமக்கள் நடைமுறை நூல் பிரிவு மூணு, வெறும் மூணு மூணின்படி அந்தந்த கிராம நிர்வாக அலுவலர் எந்த கிராமத்தில் பொகு பொறுப்பு வகிக்கிறாரோ அல்லது பணி செய்கிறாரோ அந்த கிராமத்தில் தான் வசிக்க வேண்டும், தங்க வேண்டும். அப்படி தங்களை வசிக்கலை அப்படின்னா அந்த கிராம நிர்வாக அலுவலரை பணி நீக்கம் செய்ய வேண்டும். எவ்வளவு ஆணித்தனமா இருக்கு பாருங்க. இப்படி இருந்தா தான் கிராம நிர்வாக அலுவலர் வீட்டுக்கு வருவார். இப்ப எங்க இருந்து வராரு? எல்லா கிராமத்துக்கும் கிராம நிர்வாக அலுவலர் எங்க இருந்து பணி செய்யறாங்க சொல்லுங்கயா? அப்பனா இந்த சட்டத்தை மீறாங்களா இல்லையா? இந்த விதியை மீறி இருக்காங்களா இல்லையா? ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணு. ஆமா, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணு அன்று அன்று ஆமா எட்டு எட்டு ஒண்ணு அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அமுல்ல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் எந்த கிராம நிர்வாக அலுவலராவது கிராமத்துல குடியிருக்கிறாங்களா? இல்ல இல்ல. அப்படின்னா இவங்க இந்திய அரசியல் சாசன கோட்பாடு பதிமூணு ஒண்ணுக்கு முரணா இருக்காங்களா இல்லையா? சட்டப்படி இல்ல, சட்டத்துக்கு முரணா இருக்காங்களா இல்லையா? பதிமூணு ஒண்ணுக்கு எதிராக இருக்காங்களா இல்லையா? இந்திய அரசியல் சாசனத்துக்கு விரோதமா இருக்காங்களா இல்லையா? உதாரணம், ஒரு டூ வீலர்ல போகும்போது பாமரம் போறாங்க, அவரை போய் காவல்துறை லபக்கு லபக்குன்னு ஏய் அது போடலாம் மீட்டு அது இது தப்புன்னா அது தப்புங்க, வரி போடுறீங்க, ரைட்டு வச்சுக்கலாம். கிராம நிர்வாக அலுவலர் அவர் கிராமத்திலே குடியிருக்கல, எங்கேருந்து வர்றாரு? சட்டத்துக்கு புறம்பா வர்றாரு, சட்டத்துக்கு மீறி செயல் வர்றாரு. அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை?
எடுத்திருக்கணுமா வேண்டாமா? அப்படின்னா அவர் போடும் கையெழுத்து மட்டும் எப்படி இந்திய அரசியல் சாசன கோட்பாடு இருபது சாரி பதிமூணு ரெண்டின் படி எப்படி செல்லும்? அவரே சட்டத்துக்கு புறம்பாரா இருக்காரு. அவர் போடுற கையெழுத்து மட்டும் பதிமூணு ரெண்டின் படி எப்படி செல்லும்? பதிமூணு ஒன்றை மீறி இருக்காரு, பதிமூணு ஒன்றை மீறிட்டாரு. பதிமூணு ரெண்டின் படி அவர் போடுற கையெழுத்தெல்லாம் செல்லுது. வாங்குறோமா இல்லையா? அந்த கையெழுத்தானே எல்லா அலுவலகத்துக்கும் கொடுக்குறோம். இதை யாராவது ஆர்டிஐ ஆர்வலர் கேள்வி கேட்டுட்டோமா? நாங்கள் ஆர்டிஐ ஆர்வலர் அப்படி கேட்டோம் இப்படி கேட்டோம், இந்த கேள்வி வச்சீங்களா? வைங்க. நாம மேலே போய் எல்லா நிர்வாகத்தையும் கண்காணிக்கிறதை விட ஒவ்வொரு குடிமகனும், இந்திய குடிமகனும் நம்ம அன்றாடம் கண்ணுக்கு தெரியும் நம்ம கிராமத்தில் நடக்கும் இந்த மாதிரியான அதிகாரிகளை, கவுன்சிலர், கிராம நிர்வாக உட்பட்ட அதிகாரிகளை கடமையை செய்ய வைத்தாலே மேலை வரை சரியா வரும், நாடு வல்லரசாகும். என்ன சார்? ஆ இப்ப எல்லாமே நான் ஒன்றும் கதை சொல்லவில்லை. சட்ட ரீதியாக உரிமையும் சட்ட ரீதியான நம்மளுடைய ஒவ்வொரு இந்திய குடிமக்கள் கடமையும் தான் சொல்லி வருகிறேன். இப்படி செயல்பட்டா நாடு எப்படி இருக்கும்? ஊழல் இருக்குமா?